காதல் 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 எங்கேயும் காதல், என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
வாங்க சாருபாலா வாங்க. நான் உங்களுக்கு சந்தனம் தடவி விட்டு வளையல் போடலாமா? ம் போடலாமே, போடுங்க. ம் சரி. என்னை போட விடுவாங்களோ என்னமோ நினைச்சிட்டு தான் ஓரமா உட்காந்துருந்தேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, பண்ணுங்க.
ஏய் சாரு, இந்தா இந்த பக்கம் வா. இதுக்கு தான் உன்னை முன்னாடி முன்னாடி போய் உட்காராதேன்னு சொன்னேன். என் பக்கத்துல வந்து உட்காருன்னு சொன்னேன், கேட்டையா? ஆளுக்கு முன்னாடி அங்க போய் உட்காந்துக்கிட்டு இருக்க. அவங்களுக்கே ஏற்கனவே ஒரு தடவை பிள்ளை வந்து இல்லைன்னு ஆயிடுச்சு. இப்போ நீ போய் நலங்கு வச்சு மறுபடியும் ஏதாவது ஆயிர போகுது. வா இந்த பக்கம். அப்புறம் நாளைக்கு நம்மள தான் கோளாறு சொல்லுவாங்க.
ஆண்டி ஏன் அப்படி சொல்றீங்க? சாரு ஏன் அதெல்லாம் பண்ணக்கூடாது?
அது இந்த மாதிரி விஷயமெல்லாம் சுமங்கலி பொண்ணுங்க தான் பண்ணுவாங்க. அக்கா நீங்க எந்த காலத்துல இருக்கீங்க? பாவம் அந்த பிள்ளை மனசு எவ்வளவு கஷ்டப்படும். நாங்களே அதெல்லாம் ஒன்றும் நினைக்கல, ஒன்றும் நினைக்காம தான் பிள்ளைய வளையல் போட சொன்னோம், சந்தனம் பூச சொன்னோம். நீங்க எதுக்கு அப்படியெல்லாம் பேசுறீங்க? நீ சும்மா இருப்பாப்பா. ஏற்கனவே மலருக்கு ஒரு தடவை பிள்ளை வந்து இல்லைன்னு ஆயிடுச்சு. இப்போ என் பிள்ளை போய் நலங்கு வச்சு வளையல போட்டு நாளைக்கு மலருக்கு மறுபடியும் ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என் பிள்ளைய தானே எல்லாரும் கோளாறு சொல்லுவாங்க. அதுக்கு தான் பாக்குறேன். இந்த சாரு வா இந்த பக்கம்.
கேஎஸ், என்ன நடக்குதுங்க? இவங்க என்ன சொல்றாங்க? சாரு ஹஸ்பண்டுக்கு என்னாச்சு? சொல்லுப்பா, என்னாச்சு? அது அத நான் எப்படி சொல்றது? சாருவோட ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க. என்ன சொல்ற? என்னப்பா சொல்ற? ஏன் என்கிட்ட இத பத்தி யாருமே சொல்லல?
உங்ககிட்ட சொல்லி என்ன ஆக போகுது தம்பி?
ஆமா, நீங்க ஏதோ சொன்னீங்க அன்னைக்கு, சாருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, அதே தோஷம் உள்ள ஜாதகத்தோட மாப்பிள்ளையை தான் கட்டி வைக்கணும்னு, அப்பதான் அவங்க நல்லா இருப்பாங்கன்னு. அதனாலதானே என்னைய கூட வேண்டாம் நீங்க. இப்போ என்னாச்சு? என்னாச்சுன்னு கேக்குறேன்.
ஜாதகம் நல்லா பொருந்தி இருந்தது.
ஆமா, நல்லா பொருந்தி இருந்தது, நாசமா போன ஜாதகம். என்னதான் ஆச்சு சொல்லி தொலைங்கல இப்ப வாச்சும்.
கல்யாணம் ஆகி ஒரு மாசம் நல்லா தான் இருந்தாங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது எங்க மாப்பிள்ளைக்கு ஏதோ நோய் இருந்திருக்கு போல. அதை மறைச்சு வச்சு என் பிள்ளைக்கு கட்டி வச்சுட்டாங்க.
Very good, very very good. ஜாதகம் ஜாதகம் ஜாதக பொருத்தம் இருக்கணும், ஜாதகம் பொருந்தி இருக்கணும்னு பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்களே, இதை செக் பண்ணணும்னு தோணல? உள்ளுக்குள்ள நோய் இருக்கிறத மறைச்சு அழகா ஒருத்தன் உங்க பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டு போயிட்டான். இப்ப என்ன பண்ண போறீங்க?
என்ன பண்றது, அவ தலையெழுத்து அவ்வளவுதான்.
நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல சாரு, என்கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணவே இல்லைல்ல. இன்னைக்கு காலையில உன்னை பார்த்தப்ப கூட கேட்டேன் நல்லா இருக்கியான்னு, நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு போனேன். உன் வீட்டுக்காரர் வரலையான்னு கேட்டதுக்கு என்னென்னமோ சொல்லி சமாளிச்ச. அப்பயாச்சும் என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
கேஎஸ், நீயுமா என்கிட்ட மறைச்சிட்ட? உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு எல்லாம் இல்லப்பா, சொன்னா நீ ரொம்ப வருத்தப்படுவேன்னு தான் சொல்லாம விட்டுட்டேன். அதுவும் இல்லாம அன்னைக்கு ஒரு நாள் நான் உனக்கு கால் பண்ணனே, நீ கூட குளிச்சுக்கிட்டு இருந்தேன்ட்டு அம்மா தான் எடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா உனக்கு? ஆமா, அப்புறம் நான் குளிச்சுட்டு வந்து திரும்ப பேசினேனே. பேசினப்பா, ஆனா அம்மா கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது அம்மா உனக்கு பொண்ணு பார்த்து ஃபைனல் பண்ணிட்டதாகவும் பொண்ணு ஃபாரின்ல இருக்கிறதுனால இன்னும் ஆறு மாசத்துல கல்யாணம்னு சொன்னாங்க. அதான் நான் எதையும் சொல்லல. கல்யாணம்? ஆமா, அது ம் நீயா என்கிட்ட உன் கல்யாணத்தை பத்தி ஒன்னும் சொல்லல. சரி, சொல்றதுக்கு சங்கடப்படுறேன்னு நினைச்சுக்கிட்டு தான் நீயா சொல்லட்டும்ட்டு நாங்களும் விட்டுட்டோம். இந்த நேரத்துல நான் எப்படி இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லுவேன்?
சாரு அழுகாதீங்க.
கேஎஸ், நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கலாமா? நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு தெரியும். உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய். என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம். கேஎஸ், ஷுர்? பாத்துக்கலாம், நான் இருக்கேன், பாத்துக்கலாம். சாரு, இப்படி நீ அழுதுகிட்டு இருக்கிறத பாக்குறதுக்கு அன்னைக்கு உன்னை அப்படி விட்டுட்டு போனேன். ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லணும்னு தோணலையில. பாப்பாக்கா, மஞ்ச கயிறு இருக்கா?
மஞ்சக்கிழங்கும் கவரும் பாக்கெட்டுக்குள்ள போட்டு வர்றவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்காக வச்சிருந்தோம். அந்த அதுல ஒரு பாக்கெட் எடுத்து உடச்சு கட்டு. ஏங்க என்ன காரியம் பண்ணியிருக்கீங்க? தம்பி இது என்னது இது?
ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை பேசக்கூடாது. உங்க பொண்ணை நான் ஒண்ணும் பண்ணல.
என் பொண்ண ஒண்ணும் பண்ணலையா? என்ன காரியம் பண்ணி வச்சுட்டு ஒண்ணுமே பண்ணலங்கிறீங்க? எங்க உரமனை எல்லாம் கேட்டா நான் என்ன பதில் சொல்றது?
சத்தம் போடக்கூடாது. உங்க பொண்ணை நான் ஒண்ணும் பண்ணல. நான் இப்ப பொட்டு வச்சு பூ வச்சிருக்கிறது இன்னொருத்தன் பொண்டாட்டிக்கு. அவன் வந்து கேட்கட்டும், நான் பதில் சொல்லிக்கிறேன்.
யார் வந்து கேட்கணும்?
அதான் உங்க இறந்து போன மாப்பிள்ள,
அவர்தான் இறந்து போயிட்டாருல்ல.
அவர் வந்து கேட்கட்டும், ஏன்டா என் பொண்டாட்டிக்கு பொட்டு வச்ச பூ வச்சேன்னு கேட்கட்டும், நான் பதில் சொல்லிக்கிறேன். அன்னைக்கு நீங்க பேசின பேச்சுக்கு எல்லாம் பதில் பேச தெரியாம நான் திரும்பி போகல. அன்னைக்கு நான் பதில் பேசாம இருந்தேன்னா அதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம். ஒண்ணு, என்னோட ஃப்ரெண்ட் கே எஸ், என் கே எஸ் ஓட அக்கா, அவங்களோட லைஃபுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, ஏன்னா நீங்க அவங்க வீட்டு ரிலேட்டிவ், அதனாலதான் பேசாம இருந்தேன். இன்னொன்னு சாரு, சாரு தான் என்ன எதுவுமே பண்ண வேண்டாம், என் லைஃப்ல இருந்து ஸ்மூத்தா விலகிடுங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னதுனாலதான் நான் எதுவுமே பண்ணாம எதுவுமே பேசாம போனேன். ஆனா இனிமேல் அப்படி போக முடியாது. என்னமோ நீங்க ஜாதகம் பொருத்தமெல்லாம் பார்த்து கட்டி வச்சாதான் சாரு நல்லா இருப்பா அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசுனீங்க. இப்ப மூணு மாசம் கழிச்சு வந்து பார்த்தா ஒண்ணுமில்லாம ஆக்கி வச்சிருக்கீங்க இந்த பொண்ணை. இதுதான் நீங்க பொருத்தம் பார்த்த லட்சணமா? சாருவோட வீட்டுக்காரர் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருந்தா கூட இந்த விஷயத்தை நான் இவ்வளவு பெருசா நினைச்சிருக்க மாட்டேன். ஒரு நோய் இருந்திருக்கு, அதை மறைச்சு வச்சு கல்யாணம் பண்ணி இருந்திருக்காங்க, அதை கூட நீங்க பாக்கல. ஆனா பொருத்தம் மட்டும் நல்லா பாத்துருந்துருக்கீங்க. ஆமா, தெரியாம தான் கேக்குறேன், இப்ப எங்க போச்சு உங்களோட தோஷ பொருத்தம்?
எல்லாம் சரிதான் தம்பி, ஆனா எங்க உரமனைக்கு நாங்க என்ன பதில் சொல்றது?
எவனா இருந்தாலும் என்கிட்ட வந்து பேச சொல்லுங்க.
எத்தே என்னங்க இப்படி பாத்துக்கிட்டு பேசாம நிக்கிறீங்க?
என்னடா தம்பி?
என்னைய கேட்டா அந்த பிள்ளை ஆசைப்பட்டவங்க கூடயே வாழ்ந்துட்டு போகட்டும்னே, விட்டுருங்க.
அம்மா நீங்க என்னம்மா சொல்றீங்க? அமைதியாவே இருக்கீங்க.
அவன் காதலிச்சு கல்யாணம் பண்ணவன் இல்ல, அப்படிதான் பேசுவான்.
அம்மா அப்படி இல்லம்மா, இப்போ நீங்க பொருத்தம் பாக்குறேன் பொருத்தம் பாக்குறேன்னு சொல்லி என்ன பொருத்தம் பாத்திருக்கீங்க சொல்லுங்க?
அதெல்லாம் நம்ம கையில இல்ல கண்ணு, எல்லாம் விதி. இப்போ என்ன ஊருக்கு போனா வரமணிக்கெல்லாம் என்ன பதில் சொல்றது? வீட்டுக்காரன் இறந்து முழுசா ரெண்டு மாசம் கூட ஆகலைங்க, அதுக்குள்ள வளகாப்புக்கெல்லாம் கூட்டிட்டு போறீங்கன்னு போகும்போதே எத்தனை பேர் கேட்டாங்க. இப்ப திரும்ப தாலியோட போய் நின்னா என்ன பேசுவாங்க? அதானுங்க தே. சம்மந்தியம்மா, நான் ஒன்று சொல்லட்டுமா? என்னங்க? எப்பவும் அடுத்தவங்க என்ன பேசுவாங்களோன்னு நினச்சி நினச்சி நம்ம பிள்ளைங்க வாழ்க்கையை நம்மளே கெடுத்தது போதும். உங்கள் பிள்ளைக்கு மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யறதுக்கு விடுங்க. அது சரியா தப்பாங்கிறத மட்டும் நம்ம எடுத்து சொன்னால் போதும். ஏற்கனவே ஒரு தடவை நம்ம பேச்சைத்தான் கேட்கணும்னு பிள்ளைய கட்டாயப்படுத்தி இப்போ பிள்ளை இந்த நிலமையில வந்து நிற்கிது. இனிமேலாவது அந்த பிள்ளை இஷ்டத்துக்கு தான் வாழ விடுங்களேன். இல்லை இந்த தம்பிக்கு தான் செவ்வாய் தோஷம் இல்லையே.
அது சரி, ஏற்கனவே நம்ம சாருக்கு பொருத்தமா இருக்கணுங்கிறதுக்காக செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகம் உள்ள மாப்பிள்ளையை தானே முடிச்சு வச்சீங்க. இந்த இப்போ என்னாச்சு?
இல்லை இப்போ இந்த தம்பி வேற பொசுக்குன்னு தாலி எடுத்து கட்டிருச்சு. இப்போ இந்த தம்பிக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா
அத பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம், என் உசுர பத்தி நான் கவலைப்பட்டுக்கிறேன்.
எங்க பொண்ணோட வாழ்க்கையும் தானே போகும்.
அதான் ஏற்கனவே ஒரு தடவை உங்க இஷ்டத்துக்கு பண்ணி ஒண்ணும் இல்லாம ஆக்கி நிக்க வச்சுட்டீங்கல்ல. இப்ப நான் செத்து போறதுனால புதுசா இன்னொரு தடவை விதவையாக போறாளா? இதுக்கு மேல இந்த விஷயத்தை பத்தி நீங்க எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
அது எப்படி தம்பி நாங்க பேசாம இருப்போம்?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இவ உங்க பொண்ணு இல்ல, இன்னொருத்தன் பொண்டாட்டி. அவன் செத்து போயிட்டான், அவன் வந்து கேட்கட்டும், நான் பதில் சொல்லிக்கிறேன். கேஸ், இப்போ இந்த சடங்கெல்லாம் சாரு பண்ணலாமா? நான் அப்பவே பண்ணலாம்னு சொல்லிட்டேன். சாரு இந்தா பிடி, சிஸ்டருக்கு எல்லாம் நீ பண்ணு, பிடி பண்ணு.
சாருபாலா சந்தன பூசுங்க, வளையல் போடுங்க, அழுகாதீங்க, அழுகைய முதல்ல நிறுத்துங்க.
சாருபாலா எதையும் யோசிக்காதீங்கம்மா.
சாரு, நீ எதையும் யோசிச்சு கவலைப்பட்டு அழுதுகிட்டு இருக்காத. சித்தி பாத்துக்கிறேன், சித்தப்பாவை விட்டு நான் எல்லார்கிட்டையும் பேச சொல்றேன். நீ ஒன்றும் நினைக்க வேண்டாம்.
சாரு ம் பண்ணுமா.
சாருபாலா சிரிச்சுக்கிட்டே வைங்க, அப்பதான் அழகா இருக்கும். சாரு எதையும் மனசுல வச்சுக்கிடாதீங்க, எல்லாம் நல்லதுக்குன்னே நினைச்சுக்கோங்களேன் ப்ளீஸ்.
சாரு
வளையல் வளையல் போட்டு விடுங்க.
சாரு ஏமா? கமல் கொஞ்சம் ஃப்ரீயா விடு, அவங்களுக்கு இதை ஏத்துக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ம் சரிப்பா. சாரு நீ எவ்வளவு நேரத்துக்கு இப்படி அழுதுகிட்டே இருக்க போற?
நீங்க என்ன காரியம் பண்ணியிருக்கீங்கன்னு தெரிஞ்சுதான் பண்ணியிருக்கீங்களா?
நான் தெரிஞ்சுதான் பண்ணேன்.
தப்பு பண்ணிட்டீங்க.
ம் ஆமா, தப்பு பண்ணிட்டேன். அன்னைக்கு உன் பேச்ச கேட்டு உன்னை விட்டுட்டு போனேன் பத்தியா, அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. அன்னைக்கு மட்டும் உன் பேச்ச நான் கேட்காம இருந்திருந்தா இன்னைக்கு இந்த நிலைமையில நீ வந்து நின்று இருந்திருப்பியா?
எல்லாம் என்னோட கெட்ட நேரம்.
இப்படியே இன்னும் எத்தனை நாளைக்கு தான் பேசிக்கிட்டு இருக்க போற? அன்னைக்குதான் அப்படி பேசினேன் சரின்னு உன் இஷ்டத்துக்கு விட்டுட்டு போனேன். இப்ப மறுபடியும் அந்த மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தா இந்த மேல உன்னை விட்டுட்டு போற ஐடியாலாம் இல்ல.
நீங்க என்ன பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா? உங்க ஃப்ரெண்டு கிட்ட ஒரு வார்த்தை கேட்டீங்க, என்கிட்ட கேட்கணும்னு உங்களுக்கு தோணல பாத்தீங்களா?
உன்கிட்ட கேட்டா நீ மறுபடியும் எங்க அம்மா கிட்ட கேட்கணும், எங்க அப்பா கிட்ட கேட்கணும், எங்க சொந்தக்காரங்க கிட்ட கேட்கணும்னு அழுது மூக்க வடிப்ப.
எங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறோம்னு தெரியல. இப்படி
உன்னை யார் இனிமேல் உங்க ஊருக்கு உங்க வீட்டுக்கு அனுப்ப போறா? இன்னைக்கே நீ என் கூட பெங்களூர் கிளம்புற.
பெங்களூருக்கா?
இன்னமும் உன்னை உங்க வீட்டுல விட்டு வச்சிருப்பேன்னு நான் நினைக்கிறேன்.
ஐயோ,
சாரு, நீ எதுக்குமா இப்படி பதற? என்ன பிடிக்கலையா உனக்கு? எல்லாமே நம்ம ரெண்டு பேரும் பேசி பழகி ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சு அதுக்கப்புறம் தானமா நான் உங்க வீட்டுல வந்து பேசினேன். அதெல்லாம் பொய்யா?
அதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. அப்ப நான் வெறும் சாரு, இப்ப நான் இன்னொருத்தரோட ஒய்ஃப்.
மண்ணாங்கட்டி அவன் தான் இல்ல இல்ல உன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணவனெல்லாம் மனுஷனா கூட மதிக்கிறதுக்கு நான் தயாரா இல்ல.
நீங்க ஆயிரம் சொல்லலாம், ஆனாலும் ஒரு பொண்ணா இருந்துகிட்டு நினைச்ச நேரம் மனசை மாத்திக்கிட முடியுமா?
ஏன் அன்னைக்கு என்கிட்ட பேசும்போது என்ன பிடிச்சிருக்குன்னு தானே சொன்னேன். அப்புறம் மனசை மாத்திக்கிட்டு இல்ல மனசை மாத்துற மாதிரி நடிச்சுக்கிட்டு இந்த கல்யாணத்தை நீ பண்ணிக்கல?
ஐயா, அது வேறங்க, இது வேற. உங்களுக்கு நான் எப்படி புரிய வைப்பேன்? நான் நான் ஒரு மாசம்னாலும் அவங்க கூட வாழ்ந்திருக்கேன்.
சாரு, நான் உன்கிட்ட ஒன்னு ஓப்பனா கேக்குறேன். அது அது சரி, இங்க வச்சு எதுவும் பேச வேண்டாம். நம்ம ஊருக்கு போயிட்டு அங்க வச்சு பேசலாம்.
உங்க கூட எல்லாம் நான் வரமாட்டேன். நான் எங்க அம்மா கூட போறேன்.
பாரு சாரு, உன்னோட சொந்தக்காரங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் முன்னாடி வச்சு உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன். அப்படியெல்லாம் உன்னை விட முடியாது. உங்க அம்மா கூட அனுப்புற ஐடியாவும் எனக்கு கிடையாது.
ஐயோ, நான் எப்படி உங்களுக்கு புரிய வைப்பேன்? என்னை விட்டுருங்க, இது இதெல்லாம் சரியா வராது.
இங்க பாரு, நீ எதுக்காக இப்படி எல்லாம் பேசுறேன்னு புரியுது. சரி, நான் ஊருக்கு போயிட்டு பேசலாம்னு நினைச்சதை இப்பவே கேக்குறேன். நீ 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 ஒரு மாசம் வாழ்ந்தேன்னு சொன்னேல,
ம்,
அப்போ அந்த நேரத்துல ஒரே ஒரு நிமிஷமாவது என்ன என்ன நினைச்சிருந்திருப்பேல? சொல்லு சாரு, நினைச்சிருந்திருப்பேல? நினைக்கலன்னு சொல்லு. சொல்லு சாரு, நினைக்கலன்னு மட்டும் சொல்லு. சொல்லு சாரு, நினைக்கலன்னு சொல்லு. சொல்லிட்டு இப்ப நான் உன் கழுத்துல கட்டின தாலிய கழட்டி என்கிட்டே கொடுத்துட்டு நீ பாட்டுக்கு உங்க அம்மா கூட போயிரு. நான் அதுக்கப்புறம் உன்னை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன். குடு, கழட்டி குடு.
ஏன் என்னை இப்படி சித்திரவதை பண்றீங்க?
தாலியை கழட்டுறது உனக்கு ஒண்ணும் புதுசு இல்லையில, இப்பதானே கழட்டி இருந்திருப்பாங்க. இன்னொரு தடவை கழட்டுறதுனால ஒன்னும் ஆயிட போறது இல்ல. கழட்டி குடு. குடுமா, குடு சாரு. என்ன பிடிக்கலன்னா, இப்ப நான் பண்ண விஷயத்துல உனக்கு உடன்பாடு இல்லைன்னா கழட்டி மூஞ்சில விட்டு எறிஞ்சிட்டு போய்கிட்டே இரு.
இங்க பாருமா, உன்னை அழ வைக்கிறதுக்காக இப்படி எல்லாம் பேசல. சாரு, இந்த மூணு மாசத்துல உனக்கு நடந்தது எல்லாத்தையும் மறந்துரு. அதுக்கு முன்னாடி நான் உன்கிட்ட பேசிட்டு போனேன்ல, உங்க வீட்டுல வந்து உன்னை கேட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டதா மட்டும் நினைச்சுக்கோ. இந்த மூணு மாசத்தை உன் லைஃப்ல இருந்து சுத்தமா அழிச்சிரு.
இதெல்லாம் பேசுறதுக்கு நல்லா இருக்கும், நடைமுறைக்கு சாத்தியப்படாது.
சரி, அப்ப தாலியை கலட்டி கொடுத்துரு. நான் தேவையில்லாத வேலை பண்ணிட்டேன்னு சொன்னேன். அப்ப அந்த தேவையில்லாத தாலியை எதுக்கு உன் கழுத்துல இருக்கணும்? கலட்டி கொடுத்துரு. இப்படி அழுதுகிட்டே இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் உனக்கு டைம். ஈவினிங் நான் பெங்களூர் கிளம்புறேன். நான் தாலி கட்டினது உனக்கு விருப்பம்னா என் கூட பெங்களூர் வா, இல்லைன்னா ஈவினிங்குள்ள தாலியை கழட்டி என்கிட்ட கொடுத்துரு. Choice is yours. Choice மட்டும் இல்ல, உன்னோட லைஃபும் உன்னோடது தான். அதை எப்படி வாழணுங்கிறத நீ தான் முடிவு பண்ணணும். உனக்கு பிடிச்ச மாதிரி நீ வாழ போறியா, இல்ல மத்தவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு உன் வாழ்க்கையை நீயே அழிச்சுக்க போறியா? எதுவா இருந்தாலும் சாயங்காலத்துக்குள்ள முடிவு பண்ணு. அதுக்கு மேல டைம் இல்ல. ஆ அப்புறம் ஒரு விஷயம், கண்ணுக்கு தெரியாத செவ்வாய் தோஷத்துக்கு அவ்வளவு மதிப்பு கொடுத்த நீ கண்ணுக்கு முன்னாடி உன் மேல அன்பு வச்சிருக்கிற எனக்கு அந்த மதிப்புல கொஞ்சமாவது கொடுத்தா நல்லா இருக்கும். யோசி.
இனி ஊருக்கு போனா ஒரு மணிக்கெல்லாம் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல.
இப்படியே எவ்வளவு நேரத்துக்கு தான் பேசிக்கிட்டு இருப்பீங்க? எவ்வளவு நாளைக்கு தான் பேசிக்கிட்டு இருப்பீங்க?
உனக்கு அதெல்லாம் பெருசாவே தெரியாது. உன் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டவ தானே நீயும்.
இப்ப இந்த நேரத்துக்கு எதை பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க. ஊரு என்ன சொல்லும் ஊரு என்ன சொல்லும்னு பார்த்து பெத்த பிள்ளைய வருத்தப்பட வச்சுக்கிட்டே இருக்க போறீங்களா?
சரி கண்ணு, நாளைக்கு அந்த புள்ளைய கட்டி கொடுத்த வீட்டுல இருந்து அவளோட மாமனார் மாமியார் வந்து கேட்டா என்ன பண்றது?
வந்து கேட்டா நம்மளும் தைரியமா திருப்பி கேட்போம், நோய் இருக்கிறத மறைச்சு நீங்க எதுக்கு கல்யாணம் பண்ணீங்கன்னு.
இனிமேல் அதை பத்தி பேசி என்ன ஆக போகுது கண்ணு?
ஆக போறது இல்ல இல்ல. அப்ப இன்னும் ஆக வேண்டியது எதுவோ அதை மட்டும் பாருங்க. ஏதோ நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்ல நேரம் நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்குன்னு நினைச்சு சந்தோஷப்படுறதை விட்டுட்டு அதுலயும் இவ்வளவு பிரச்சனையை தேடி கண்டுபிடிக்கிறீங்க.
நீங்க ஆம்பளைங்க வெளியே வேலைக்கு போயிருவீங்க, வீட்டுல இருக்கிற பொம்பளைங்க நாங்க தானே கேட்கறவங்களுக்கு பதில் சொல்லணும்.
கேக்குறவங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எத்தனை நாளைக்கு கேட்பாங்க? அடுத்து இதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கிற வரைக்கும் நம்ம வீட்டு விஷயத்த பேசுவாங்க, அதுக்கப்புறம் மறந்துருவாங்க. அதுக்கெல்லாம் பயந்துகிட்டு நம்ம பிள்ளைய என்னைக்கு மூளையில உட்கார வச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? கொஞ்சமாவது நியாயமா பேசுங்க. அன்னைக்கு அந்த தம்பி வந்து அவ்வளவு கெஞ்சினாரு, நம்ம ஒரு வாய்ப்பு கூட கொடுக்கல. இன்னைக்கு நம்ம பிள்ளைக்கு அவர் ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்காரு. அதை நினைச்சு சந்தோஷப்படுறதை விட்டு போட்டு எதுக்கு இப்படி எல்லாரும் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நிஜமாவே புரியல.
அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, படக்குன்னு நடந்ததை அவங்களால ஏற்றுக்கிட முடியலை. கல்யாணம் முடிச்சு ஒரு மாசத்துலயே அந்த பிள்ளைக்கு இப்படி நடந்ததையே இன்னும் ஏற்றுக்கிட முடியலை. அதுலேருந்தே இன்னும் வெளியே வரலை இவங்க. அதுக்குள்ளே எப்படி ஒன்று நடக்குதுன்னா யாரால தான் தாங்க முடியும்?
எனக்கு எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு ஊருக்கு போறதுன்னே புரியல.
வாங்க தம்பி வாங்க. உங்க சிநேகிதரால எவ்வளவு பிரச்சனைன்னு பாத்தீங்களா?
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நாங்க எந்த முகத்தை வச்சுக்கிட்டு ஊருக்கு போவோம் தம்பி? அதை பத்தி கொஞ்சமாவது நினைச்சு பாத்தீங்களா? கேக்குறவங்களுக்கு பதில் சொல்லி முடியாது. முக்கியமா என் பொண்ணு கட்டி கொடுத்த இடத்துல நாங்க என்ன பதில் சொல்லுவோம்? என் பொண்ணுக்கு எல்லாமே முடிஞ்சு போய் ரெண்டு மாசம் தான் ஆகுது. அதுக்குள்ள இப்படி ஒண்ணுன்னா யாரெல்லாம் எப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு கொஞ்சமாவது நினைச்சு பாத்தீங்களா?
சரி, நினைச்சு பாப்போம். பேசுறவங்கள உங்க இறந்து போன மாப்பிள்ளையோட உயிரை திருப்பி கொண்டு வர சொல்லுங்களேன் பாப்போம்.
இதெல்லாம் விதண்டாவாத பேச்சு.
சரி, அப்படியே இருக்கட்டும். உங்க பொண்ணுக்கு இந்த மாதிரி நடந்தப்போ எவ்வளவு பேர் எவ்வளவு விதமா பேசியிருப்பாங்க. அந்த பேச்சையெல்லாம் திருப்ப வாங்கிக்கிட சொல்லுங்க.
என்ன தம்பி என்ன பேசுறீங்க?
அதெல்லாம் நாங்க கேட்கணுங்க. நீங்க ஏன் மத்தவங்களோட ஃபீலிங்ஸுக்கு கொடுக்குற மதிப்பை உங்க பொண்ணோட ஃபீலிங்ஸுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அன்னைக்கும் அப்படிதான் பண்ணீங்க, இன்னைக்கும் அப்படிதான் பண்றீங்க.
என் பொண்ணு கட்டின மாப்பிள்ளை வீட்டுல வந்து கேட்டா நாங்க என்ன தம்பி பதில் சொல்லுவோம்?
அவங்களுக்கு எதுக்கு நீங்க பதில் சொல்லணும்? உங்களுக்கு தான் அவங்க பதில் சொல்லணும். அப்படியே அவங்க ஏதாவது கேட்டு வந்தாங்கன்னா நீங்களும் திரும்ப கேளுங்க. உங்க பொண்ணோட வாழ்க்கையை திருப்பி கொடுக்க சொல்லி கேளுங்க. ஏன் உங்களுக்கு அதெல்லாம் புரியவே மாட்டேங்குது? என் ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி உங்க மாப்பிள்ளை ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருந்தா அதை கூட ஒரு வகையில ஏத்துக்கிடலாம். ஆனா நோய் இருக்கிறத மறைச்சு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. இதை எப்படிங்க ஏத்துக்கிட முடியும்? நீங்க எப்படி இதெல்லாம் சும்மா விட்டீங்க? நியாயமா இப்ப நடந்த விஷயத்துக்கு நீங்க சந்தோஷம் தான் படணும். அதை விட்டுட்டு ஏன் இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு எங்களுக்கு புரியவே இல்லை. இப்ப ஊரை பத்தி அவங்க என்ன சொல்லுவாங்கிறத பத்தி எல்லாம் நீங்க யோசிக்காதீங்க. உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ, உங்க பொண்ணோட வாழ்க்கைக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் பாருங்க. இந்த ஊரு, இந்த ஊர்ல இருக்கிற ஜனங்க எல்லாரும் நம்ம கண்ணுல மாட்டி இருக்கிற கலர் கண்ணாடி மாதிரி. நம்ம என்ன கலர் கண்ணாடியை மாட்டிக்கிட்டு பாக்குறோமோ அந்த கலர் தான் தெரியும். அதே மாதிரி நம்ம மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு பாக்குறோமோ அதே தான் மத்தவங்க நினைக்கிற மாதிரி நமக்கு தோணும். இப்போ உங்க பொண்ணுக்கு நடந்திருக்கிற இந்த விஷயத்த நீங்க ஒரு சந்தோஷமான விஷயமா பாருங்க. மத்தவங்களும் அப்படியே பாக்குற மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். அதையும் மீறி யாராவது உங்ககிட்ட இந்த கல்யாணத்தை பத்தி தப்பா பேசுனாங்கன்னா உங்க பொண்ணோட கண்ணீருக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. அதை விட்டுட்டு உங்க பொண்ணோட கண்ணீரை துடைக்க வந்தவரை குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்க என்ன சொல்லுவீங்களோ ஏது சொல்லுவீங்களோன்னு பயந்துதான் உங்க பொண்ணு அழுதுட்டு இருக்காங்க. நீங்க இப்ப நடந்த விஷயத்த சந்தோஷமா மனசார ஏத்துக்கிட்டு உங்க பொண்ணுகிட்ட போய் பேசி பாருங்க. அவங்களும் மனசு மாறிடுவாங்க. இப்போ இங்க நடந்த விஷயத்துல எல்லாருக்குமே உடன்பாடுதான். நீங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் இன்னும் பழமையிலேயே இருக்கீங்க. அக்கா போதும்க்கா, நம்ம பொண்ணோட வாழ்க்கைய மட்டும் பாப்போம். இத்தனை வயசுல நீங்களே ஒரு துணையோட இருக்கும்போது உங்க பொண்ணு மட்டும் இப்படி இருக்கிறது எந்த விதத்துல நியாயம்? இல்ல உங்களை காயப்படுத்தணுங்கிறதுக்காக சொல்லல. உங்க பொண்ணுக்கும் கமலை பிடிச்சிருக்கு. இல்லாட்டி ஒரு பொண்ணோட விருப்பம் இல்லாம அந்த பொண்ணு பக்கத்துல நெருங்க முடியுமா? அவர் பொட்டு வைக்கும் போதும் பூ வைக்கும் போதும் தாலி கட்டும் போதும் பாத்துக்கிட்டு அழுதுகிட்டு சும்மா தானே நின்னாங்க. தட்டி விடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்? அதை கொஞ்சம் யோசிங்கக்கா. சரி, இப்ப நடந்த விஷயத்துல நீங்க ரொம்ப பதட்டமா இருப்பீங்க. கொஞ்சம் நிதானமா ஆறாமற உட்காந்து யோசிங்க. அக்கா, நீ போய் சாருபாலா கூட இரு. அவங்க கிட்ட எதுவும் பேசாத. ஆனா அவங்கள தனியா விட்டுறாத.
சரிடா.
அம்மா, நீங்க இவங்க கூட இருந்து பாத்துக்கோங்கம்மா.
சரியா பிள்ளை, சரி.
மச்சான், என் ஃப்ரெண்டு பண்ண விஷயத்துல உங்களுக்கு எதுவும் வருத்தம் இல்லையே? சேச்சே இல்ல மாப்பிள்ள, நானே இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு சாருவுக்கு கல்யாண பேச்சை எடுக்கலான்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பெரிய மச்சான், உங்களுக்கு?
நான் என்ன சொல்றது தம்பி, அன்னைக்கு என் பொண்ணு ஒண்ணுமில்லாம திரும்பி வந்து நின்னப்போ கையை பசஞ்சுக்கிட்டு அழுதுகிட்டு தானே நின்னோம். அப்ப எதுவுமே சொல்றதுக்கு எங்களுக்கு முடியலைல. இப்ப மட்டும் எதுவும் சொல்றதுக்கு எங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? அவ வாழ்க்கை ஆண்டவன் எப்படி தீர்மானிச்சிருக்கானோ அப்படியே நடக்கட்டும். எது நடந்தாலும் என் பிள்ளைக்கு துணையா இருக்கிறதுன்னு மட்டும் முடிவு பண்ணிட்டேன்.
நல்லதுன்னே, அப்படிதான் யோசிக்கணும். ரொம்ப நல்லது மச்சான். கமல் ரொம்ப தங்கமான பையன்.
அது அன்னைக்கு அவங்க பேசின பேச்சிலேயே புரிஞ்சுக்கிட்டேன்.
அது ஒண்ணும் இல்ல, திடீர்னு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுனால எல்லாரும் பதட்டமா இருக்காங்களே தவிர யாருக்கும் இந்த விஷயத்துல விருப்பம் இல்லாம எல்லாம் போகல. சரிதான், அப்படி விருப்பம் இல்லாம இருந்திருந்தா அந்த விஷயம் நடக்கும் போதே தடுத்து நிறுத்தி இருந்திருக்க முடியாதா என்ன? எல்லார் மனசுக்குள்ளேயும் உள்ளுக்குள்ள சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா ஊர் உலகம் என்ன சொல்லுவாங்களோன்னு தான் பயந்துகிட்டு இருக்காங்க. போக போக சரியாயிடும், பாப்போம். நீங்க ஒண்ணும் நினைச்சுக்கிடாதீங்க மாப்பிள்ள. நான் ஒண்ணும் நினைக்கல மச்சான், நீங்க எல்லாரும் வருத்தப்படுவீங்களேன்னு தான் நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இதுல வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்கு? நம்ம பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா நம்ம சந்தோஷம் தானே படணும். காரியமெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு நடக்க வேண்டிய ஒரு விஷயம் இப்போ ஒரு நல்ல முகூர்த்தத்துல நடந்திருக்கு. அவ்வளவுதான், ஆண்டவன் கட்டளை இதுதான்ட்டு போக வேண்டியதுதான். அவ்வளவுதான் மச்சான், புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் சந்தோஷம். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, நீங்க வருத்தப்படாதீங்க.
அந்த கமல் தம்பி அன்னைக்கு வீட்டுக்கு வந்தப்போ ரொம்ப அவமானப்படுத்தி தான் அனுப்பணும். ஆனா அதை எதையுமே மனசுல வச்சுக்கிடாம அந்த தம்பி இப்படி என் பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்காரு.
அதான் பாசங்கிறது. நான் அன்னைக்கே சொல்லல, நீங்க உங்க பொண்ணு மேல வச்சிருக்கிற பாசத்தை விட கமல் சாரு மேல அதிகமா பாசம் வச்சிருக்காருன்னு.
உண்மைதான் உண்மைதான். நாங்க வச்சிருக்கிற பாசத்தை எல்லாம் எங்களோட மூட நம்பிக்கை மறைச்சிருச்சு.
சரி, நடந்தது நடந்ததாவே இருக்கட்டும், இனி நடக்கிறது நல்லதாவே இருக்கட்டும்.
சரிங்க தம்பி, சரி.
சரி, எல்லாரும் சாப்பிட வாங்க.
மனசே சரியில்லை.
இப்போதான் நீங்க எப்பவும் விட டபுள் மடங்கா சாப்பிடணும். வாங்க மச்சான், கூட்டிட்டு வாங்க. வாரேன் மாப்பிள்ள வாரேன், நீங்க போய் மத்தவங்கள கவனிங்க. ம்.
ஏங்க நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்க.
இல்லடா மணி, நீங்க முதல்ல சாப்பிடுங்க, நான் எல்லாரையும் சாப்பிட வச்சுட்டு அப்புறமா சாப்பிடுறேன். என்ன?
உங்களை பார்க்க வச்சுக்கிட்டே சாப்பிட்டா அப்புறம் வயிறு வலிக்கும்.
அதெல்லாம் வலிக்காது. ஐயோ தங்கப்புள்ள நம்மளை விட்டுட்டு சாப்பிடுறாங்களேன்னு நான் நினைச்சாதான் எனக்கு வலிக்கும்.
ஏங்க நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
என்னடா?
இல்ல, நம்ம வீட்டுல என்ன விசேஷம் நடந்தாலும் ஒரு சண்டை வந்து அதுக்கப்புறம் தான் அந்த விசேஷமே முடியும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்களா ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு.
ஆமாடா, எல்லாம் என் தங்கப்பிள்ளை ராசிதான்.
அப்படின்னு இத்தனை நாள் நான் இருக்க தானே செஞ்சேன். இது என் ராசி இல்ல, உங்க புள்ள ராசி. உங்க புள்ளதான் ரொம்ப ராசிக்காரன் போல. வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே எப்படி ஒரு நல்ல விஷயத்த நடத்தி வச்சிருக்கான்னு பாத்தீங்களா?
பாருடா.
ம், பாருடா.
டேய்
சாருவை பாக்குறதுக்கு இப்ப எவ்வளவு நல்லா இருக்கு என்னங்க. ஆனா நீங்க ஏங்க சாரு கல்யாணத்துக்கும் போகல, அவங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு காரியம் நடந்தப்பவும் போகல?
கல்யாணத்துக்கு போகாததுக்கு காரணம் என் ஃப்ரெண்டு தான். என் ஃப்ரெண்டு ஆசைப்பட்ட பொண்ணு, அந்த பொண்ணுக்கு கல்யாணம். அப்போ அங்க போனா அந்த பொண்ணு பக்கத்துல என் ஃப்ரெண்டை வச்சு பார்க்க தான் தோணும். எதுக்கு நமக்கு தேவையில்லாத வம்புன்ட்டு தான் அக்கா கிட்ட மட்டும் காசை கொடுத்து அனுப்பிட்டேன்.
ம் அப்புறம் அவங்க வீட்டுல இந்த மாதிரி நடந்தப்பவும் போகல.
தெரியாத மாதிரியே கேக்குறீங்கடா. மச்சான் தான் நான் பாத்துக்கிறேன், நீங்க வர வேண்டாம்னு சொல்லிட்டார்ல, நீங்க இந்த நிலைமையில இருக்கிறதுனால.
ம் சரிங்க, எனக்கு இது போதும், சாப்பிட முடியல.
சரிம்மா சரி, போதும்னா வச்சிருங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கலாம்.
மாமா மாமா எங்க சார் வந்திருக்காங்க.
வாங்க சார் வாங்க.
வாங்க சார் வாங்க.
Hi sir. Hi ma'am.
வணக்கம் சார். வணக்கம்
சார். நல்லா இருக்கீங்களா? இப்போ உங்களுக்கு ஹெல்த் ஓகேவா? Very fine sir, very fine. Ma'am இந்தாங்க வாழ்த்துக்கள்.
Thank you sir. உங்களுக்கு இப்போ உடம்பு பரவாயில்லைங்களா?
நல்லா இருக்கேன் மேம். இதோ பாக்குறீங்களே.
சார் நீங்கள் இன்னைக்கு எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வருவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப thanks sir.
It's okay Vennila. நீங்க உங்களோட ஹஸ்பண்டோட வந்து பத்திரிக்கை வைக்கும் போது வராம எப்படி இருக்க முடியும்?
அதான் சார், உங்களோட எத்தனையோ ஸ்டூடெண்ட்ல நானும் ஒருத்தி.
எஸ், பட் நீங்க என்ன பாக்குறதுக்காக டூ டைம்ஸ் வந்திருக்கீங்க. ஒரு தடவை நீங்க வந்தப்போ நான் அன்கான்சியஸா இருந்தேன்னு வீட்டுல சொன்னாங்க. இன்னொரு தடவை நான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்க்க வந்தீங்க. நீங்க எனக்காக என்ன பாக்குறதுக்காக உங்க குடும்பத்தோட வந்து மெனக்கெடும் போது உங்க குடும்ப ஃபங்க்ஷன்ல நான் இல்லாம எப்படி?
அதான் சார், ரொம்ப thanks sir. இவங்க எங்கள் மாமா, இவங்க எங்கள் அக்கா.
நீ எப்ப இன்ட்ரடியூஸ் பண்ற?
சார் வந்ததும் எல்லாம் மறந்துருச்சு.
நீங்க சொல்லவே தேவையில்லை வெண்ணிலா. நீங்க மாமான்னு கூப்பிடும் போதே புரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் இல்லாம அக்காவுக்கு தானே வளகாப்புன்னு சொன்னீங்க.
இல்லை சார், இருந்தாலும் ப்ராப்பராக இன்ட்ரடியூஸ் பண்ணணும்ல.
No formalities. சரிங்க சார், வாங்க சாப்பிடலாம். ஆஹ் இவ்வளோ ஏர்லி மார்னிங் சாப்பிட்டு பழக்கம் இல்ல. அதுவும் இல்லாம இப்பதான் கொஞ்சம் ரொட்டீன் லைஃபுக்கு மாறிட்டு வரேன். ஸோ don't mistake மியா, சாப்பாடு வேண்டாம், நான் கிளம்புறேன் ப்ளீஸ். சரிங்க சார், உங்களை கட்டாயப்படுத்தல, உங்க உடம்பையும் பார்க்கணும். ஒரு ஜூஸ் மட்டும் குடிக்கலாமா? ஓ ஷுவர், குடிக்கலாம்.
மாமா நான் போய் ஜூஸ் எடுத்துட்டு வரேன். சார் நீங்கள் உட்காருங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
ஆ ஓகே. தப்பா நினைச்சுக்காதீங்க சார். இல்ல இல்ல, தப்பா நினைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல. உங்க உடம்பு இருக்கிற சூழ்நிலையில நீங்க இவ்வளவு தூரம் வந்ததே பெரிய விஷயம். ஆ அதான். ஓகே சார், அப்போ நான் ஜூஸை குடிச்சிட்டு வேலையை பார்க்கட்டுமா? தாராளமா பாருங்க சார்.
என்ன வேலை சார்?
அதான் கிளம்புற வேலை.
கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாமே.
இல்ல, நான் ஃப்ரெண்டோட வந்திருக்கேன். அவன் எனக்காக வேலையை போட்டுட்டு வந்திருக்கான்.
சரி சரி, அப்ப சரி.
ஆ ஓகே, thank you. சரி அப்போ நான் கிளம்புறேன். வரேன் மேம். வரேன் சார். ஆ வாங்க சார்.
ஆ வாங்க.
எம்கே சார். ஆ வாங்க சார். சரி எல்லாரும் இருங்க. டேய் இருங்கடா, வந்துடுறேன். தம்பி மைனி பக்கத்துல கொஞ்ச நேரம் இருடா. ஆ okay bro.
மைனி, நீங்க சாப்பிட்டீங்களா?
இப்பதான் சாப்பிட்டேன்.
ஓகே மைனி, உங்களுக்கு கொஞ்சம் ஜூஸ் எடுத்துட்டு வரட்டுமா?
எனக்கு வேண்டாம், அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க சாப்பிட்டீங்களா?
ஃபங்க்ஷனுக்கு வந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதும் நானும் ப்ரோவும் சாப்பிட்டுக்கிறோம்.
ம் சரி.
என்னடா ஃபங்க்ஷன் எப்படி இருந்தது?
ஆ, ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. கிஃப்ட் கொடுத்துட்டு வந்துட்டேன். சாப்பிட சொன்னாங்க, ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு வந்துட்டேன்.
ஏன் இருந்து சாப்பிட்டு வர வேண்டியதானே?
டைம் ஆச்சுலடா, நீ வேற குதி குதின்னு குதிப்ப.
ம்,
இந்த தெருவுல ஏதோ கல்யாண மண்டபம் இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்ளோ கார் நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
அதான் ஏதோ கல்யாணம் போல.
ஆ, பாத்து கவனமா ஓட்டு.
இன்னைக்கு முகூர்த்தம் நிறைய இருக்குடா. ஊரை கிராஸ் பண்ணி பைபாஸ் போறதுக்குள்ள அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிடும்னு நினைக்கிறேன்.
ம், போ போ, பாத்து போ. கிருஷ்ணா, வண்டியை நிறுத்து.